அல்லாஹ் குர்ஆனுடைய வஹியை இறக்குறான். வல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹரம், ஹரத்தின் பக்கம் உங்களுடைய முகத்தை திருப்புவீராக. என்னங்க, ஹரத்தின் பக்கம் உங்களுடைய முகத்தை திருப்புவீராகன்னு சொல்லும் போது ஒரு 20 சஹாபாக்கள் பின்னாடி தொழுதுகிட்டு இருந்தவங்க என்ன பண்றாங்க, அப்படியே திரும்புறாங்க.
திரும்புறாங்க.
அப்ப ஒரே நேரத்துல இரட்டை கிபிலா, அதாவது இரண்டு கிபிலாக்கள் பெற்ற பள்ளிவாசல் தான் இந்த பள்ளிவாசல். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அதாவது நபியே நீங்கள் எந்த ஒன்றை ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, நபியினுடைய ஆசைக்காக எதையே மாத்தினா, கிபிலாவே திசையை அல்லாஹ் மாற்றி கொடுத்தான். நபி ஆசைப்பட்டாங்கிறதுக்காண்டி. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து அந்த தியாகத்தோட கட்டினாங்க, அதை நேசிச்சாங்க, அந்த காபாவுடைய திசையை நேசிச்சாங்க. அல்லாஹ் சொல்லும் போது நீங்க இத உங்களுடைய முகத்தை திருப்புவீராக, நீங்க இந்த பக்கத்து கிபிலா அமைச்சுக்கிறவீராக அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்துருக்கலாம். ஆனா ஏன் அந்த வார்த்தையை அல்லாஹ் சொன்னான் தெரியுங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினாங்கிறதுக்காக வேண்டி இந்த திசையை அல்லாஹ் உம்மத்துக்கு மாற்றி கொடுத்தானா, ரசூலுல்லாஹ்வை யாரு விரும்புறாங்களோ அவங்களுக்கு என்னங்க, ஈமானுடைய முழு பலமும் கிடைக்கும். ஈமானுடைய முழு பலமும் கிடைக்குங்கிறது தான் இந்த திருக்குர்ஆனுடைய விளக்கம். யார் ஒருத்தவங்க ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறாங்களோ அவங்க என்னங்க, ஈமான்ல பரிபூரணத்தை பெற்றுட்டாங்க, ஈமான்ல முழுமையை பெற்றுட்டாங்க, உண்மை முஃமினாக ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த பள்ளிவாசலுக்கு பேரு மஸ்ஜிதுல் கிபிலத்தைன். என்னங்க, மஸ்ஜிதுல் கிபிலத்தைன். ரசூலுல்லாஹ்வுக்கு பேர் என்னங்க, இமாமுல் கிபிலத்தைன். ரசூலுல்லாஹ்வுக்கு பேர் என்னங்க, இரட்டை கிபிலாவின் தலைவர், இரட்டை கிபிலாவின் இமாம். இரண்டு கிபிலாவுக்கும் தலைவர் யாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.